காலை
பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
தந்த வீரமா.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வால்கோட்டை நாடு பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி பாண்டி அவரது முக்குளி கருப்பர் கோவில் காலை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு பொன்னாம்பட்டி எஸ்பி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து நாட்டரசங்கோட்டை கண்மணி கருப்பர் துணையோடு சார்பாக பொன்னாம்பட்டி எஸ்பி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா இல்லை ஒன்பது தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடி கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக அமராவதி புதூர் எம்எம்ஏ பிரதர்ஸ் முத்து அவரது கருடன் காலை வாடிவாசலுக்குள்ள வந்திருங்க. அந்த காலை எதிர்ப்பு வி கே கே நண்பர்கள் இணைந்து கண்டனூர் உள்ள வந்துருங்கனே. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக கீழப்பூங்குடி சதீஷ்குமார் அவரது சர்வலிங்க ஐயனார் கோவில் காலை சிறுவாலை கருப்பன் பிரதர் சார்பாக எட்டிலிருந்து தர்மமுனி சோதனையே பரத் பயிலுவ தங்களை வீரர் தாரவர்த்தி வாடிவாசலுக்குள்ள வந்துருங்க. இப்போ சீட்டில கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அண்ணே சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்புமிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா? சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு? இந்த புண்ணிய பூமியா மாங்காட்டு பட்டி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வானத்து வானவில்லை வடமாக துரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்திலே வினித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முற்ற வந்த தெய்வமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா, வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒற்றை காரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது கருமை நிற நாயகர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக Amaravathi Amaravathi Pudur M M A brothers M M brothers Muthu அவரது கருடன் காலை. வீரர்கள் வந்துட்டாங்க. எங்கனே வீரர்கள்? அண்ணே கொஞ்சம் விரைந்து வாங்கனே, கருடா காலை விரைந்து கொண்டு வாங்க. சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை. ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு? இந்த புண்ணிய பூமியா இழந்த மங்கள மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட பாரம்பரியமும் பண்பாடு பிரசித்துடன் வசித்து பெற்ற வீர விளைந்த மன்னா சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியாம் இழந்த மங்கள மண்ணிலே அருள்வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தவசி முத்தையா கோவிலுடைய ஆடி திருவிழாவினை முன்னிட்டு இன்றைய தினம் சிறந்த முறையில் குலவையிடும் பெண்களுக்கும் சிறந்த முறையில் விசிலடிக்கும் ஆண்களுக்கும் வருகின்ற பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அரவிந்த் சார்பாக ஐந்து பவன் மோதிரம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி
அறப்பவன் மோதிரம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா சீட்டி அடியுங்க.
ஒன்பது தங்கமா கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா? சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஒற்றை சிங்கமா?
ஒன்பது கண் தங்கமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கமருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா?
வீரர்களும் சிறப்பால் சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசையா?
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை விந்தடரா?
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் பொழுது கிளப்பி
என் திமிலுக்கு நீயே திமிரென்று ஆடுகின்ற காளையா?
காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
பெண்கள் குலவையிட்டால் காளையும் சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தம் அணே.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காளையா?
காளையர்களா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
வீரர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா? அனே அனே சொல்லு, அனே அனே சப்ஜூட் அனே விஜயனே
அண்ணே சப்ஜி உட்காருங்க. அண்ணே நீங்க உட்காருங்க, இதெல்லாம் பிரச்சனை வருது. அண்ணே அண்ணே தினேசனே, ரஞ்சித்தனே, ரஞ்சித்தனே, அவளை கொஞ்சம் உட்கார பக்கத்துல இருக்கவங்கள.
விஜயனே உட்காந்துங்கண்ணே.
சீட்டில் கைதட்டுங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காலையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்க?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
இலந்தமங்கலம் மண்ணிலே யார் என்றும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீர காலைக்க? அண்ணே
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அண்ணே இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் போய் ஃபர்ஸ்ட் எய்ட் போயிருங்க.
அண்ணே காயப்பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிறேங்கண்ணே.
சீட்டியடியில் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடு.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
ஒற்றை காரி காளையா
ஒன்பது வீரர்களா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக விரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்க, கை வெட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அண்ணே சப்ஜி உட்காந்துங்க. அண்ணே உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? அண்ணே மாட்ட விட்டுருங்கண்ணே, ஊட்டியாருங்க.
என்ன மாட்ட விட்டுங்க, சேப்பாருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற நாட்டரசன்.